Ariyalur மாவட்டம் உடையார்பாளையம் அடுத்த தத்தனூர் பொட்டக்கொள்ளை கிராமத்தில் எழுந்தருளி அருள்பாலித்து வரும் ஸ்ரீ மகா மாரியம்மன் ஆலய திருவிழா கடந்த ஜூலை 22ஆம் தேதியன்று தொடங்கி தொடர்ந்து வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. இதில் இன்று மாவிளக்கு திருவிழா நடைபெற்றது. இந்த திருவிழாவானது வருடந்தோறும் மண்டக படிக்காரர்கள் மற்றும் ஊர் பொதுமக்கள் ஒன்று கூடி நடத்தும் 16 நாட்கள் நடத்தப்படும் ஸ்ரீ மகா மாரியம்மன் திருவிழாவானது முதல் நாள் உள்ளூர் ஏரிக்கரையிலிருந்து கரகம் பூவினால் பிரம்மாண்டமாக ஜோடித்து பூங்கரகமாக மேல தாளங்களுடன் மற்றும் வான வேடிக்கையுடன் புறப்பட்டு முக்கிய வீதிகள் வழியாக ஊர்வலமாக அம்மன் கோவிலை சென்றடைந்தது. தொடர்ச்சியாக திருவிழாவானது கலாச்சாரம் மற்றும் மரபு மாறாமல் முறையே 1, 2, 4, 6, 8, 10, 12 ஆகிய நாட்கள் ஊர் பொது மண்டகப்படி திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. 3, 5, 7, 9, 11, 13, 14 ஆகிய நாட்கள் அந்தந்த வகையறா வாரியாக மண்டகப்படி வெகு விமர்சையாக நடத்தப்பட்டு 15வது நாள் ஊர் பெருந்திருவிழாவாக கொண்டாடப்பட்டது. இதில் விழாவின் கடைசி நாளான இன்று மீண்டும் கரகம் ஏரியில் ஜோடிக்கப்பட்டு பூங்கரகத்தை அம்மனின் தலையில் வைத்து பூஜை செய்து தீபார்த்தனை காண்பிக்கப்பட்டு பின்னர் பூங்கரகத்தினை வீதி உலா காட்சியாக எடுத்து சென்றனர். இந்த கரகமானது ஒவ்வொரு வீட்டிலும் பூஜை செய்து மகா மாரியம்மன் கோவிலில் சென்றடைந்தது. இதில் ஊரில் உள்ள அனைத்து வகையறாவை சார்ந்த ஏராளமான பொதுமக்கள் திரண்டு அம்மனின் அருளாசி பெற்று சென்றனர். இதில் அசம்பாவிதம் ஏதும் ஏற்படாமல் இருக்க ஜெயங்கொண்டம் காவல்துறை கண்காணிப்பாளர் ராமச்சந்திரன் தலைமையில் உடையார்பாளையம் காவல் ஆய்வாளர் ராதாகிருஷ்ணன், காவல்துறை ஆய்வாளர் பாபு ஆகியோர் வழி நடத்தலின்படி காவலர்கள் பாதுகாப்பு அளித்து இருந்தனர். இதற்காக கிராமத்தினர் நன்றிகள் தெரிவித்தனர். தமிழ்நாட்டில் எங்கும் பின்பற்றாத புதுவிதமான கரகத்தினை ஜோடித்து அம்மன் தலையில் வைத்து பூஜித்து வீதி உலா செல்வது வினோத நிகழ்ச்சி என்பது குறிப்பிடத்தக்கதாகும்.